அனைவருக்கும் வணக்கம். ராபிடோ ஓட்டுநருடைய பெயர் வந்து சிவகுமார். இவருடைய சொந்த ஊர் வந்து தேனி மாவட்டம். தற்போது சென்னை அடையாறில் ஒரு அறை எடுத்து தங்கி ராபிடோ ஓட்டிட்டு வராரு. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி மதுரவாயில வசிக்கக்கூடிய திரிபுராவை சேர்ந்த 22 வயது இளம் பெண்ணான தச அக்தர் பள்ளிக்கரணையில் இருக்கக்கூடிய அவருடைய உறவினரை பார்க்கறதுக்காக ராபிடோ வந்து புக் பண்ணியிருக்காங்க. ராபிடோ பைக்கை வந்து புக் பண்ணியிருக்காங்க. இவங்களை சிவகுமார் போய் தான் வந்து பிக்கப் பண்ணியிருக்காரு. பிக்கப் பண்ணிவிட்டு பள்ளிக்கரணையை கொண்டு போய் வந்து ட்ராப் பண்ணியிருக்காரு. அப்போ அந்த 22 வயது இளம் பெண் வந்து சிவகுமார்கிட்ட ஒரு 20 நிமிஷத்தில் மறுபடியும் என்னை வந்து பிக்கப் பண்ணிக்க முடியுமா, நான் இப்போ உடனே திரும்பி வந்துடுவேன், என்னை பிக்கப் பண்ணி மறுபடியும் என்னை வீட்டில் கொண்டு போய் விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே அவரும் சரின்னு சொல்லியிருக்காரு. உடனே அந்த இளம் பெண் வந்து சிவகுமார்கிட்ட அவங்களுடைய மொபைல் நம்பரை தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உடனே இவரும் சரின்னு சொல்லிட்டு மொபைல் நம்பரை கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறமா வந்து இவருக்கு இன்னொரு ஆஃபர் வந்திருக்கு. அந்த ஆஃபரை பிக்கப் பண்ணிட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த 20 நிமிஷம் கழித்து அந்த பெண் வந்து இவங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்கு. அப்போ இவர் நான் வேளச்சேரி பாலத்தில் இருக்கேன், நான் வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை வந்து மறுபடியும் அவர் அங்கேருந்து பிக்கப் பண்ணி அவருடைய வீடு இருக்கக்கூடிய மதுரவாயலுக்கு அழைச்சிட்டு வந்திருக்காரு. இந்த இடைப்பட்ட கேப்பில் அந்த பெண் வந்து தன்னுடைய கணவனுக்கு இந்த ராபிடோ ஓட்டர் எனக்கு பாலியல் தொல்லை கொடுக்குறான், என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவனுக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கு. அந்த சமயத்தில் அந்த கணவனை பார்க்கறதுக்காக அவருடைய உறவினர்கள் 2 பேரும் அந்த வீட்டில் இருந்திருக்காங்க. சிவகுமார் வந்து அந்த பெண்ணை வந்து வீட்டில் இறக்கி விடும்போது அங்கிருந்த அவருடைய கணவரும் அவருடைய நண்பர்களும் சேர்ந்து அவரை சரமாரியாக அடித்து தன்னுடைய மனைவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக வானகரம் போலீஸில் புகாரளித்து இந்த ஓட்டுநரான ராபிடோ ஓட்டுநர் சிவகுமார் வந்து ஒப்படைச்சிருக்காங்க. அந்த சிவகுமார் மேலேயும் வந்து பாலியல் வன்கொடுமை வழக்கு செய்யப்பட்டு போலீஸார் அவர்கிட்ட வந்து விசாரணை செஞ்சுருக்காங்க. அப்போ உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சிவகுமார் சொன்ன அந்த வாக்குமூலத்தை கேட்டு போலீஸாரே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அதாவது சிவகுமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த பெண் வந்து 20 நிமிஷத்துல வந்து என்னை பிக்கப் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட நம்பர் கேட்டாங்க. நானும் என் நம்பரை கொடுத்தேன் சார். அதே மாதிரி 20 நிமிஷம் கழித்து என்னை வந்து பிக்கப் பண்ண கூப்பிட்டாங்க. நானும் போய் பிக்கப் பண்ணிவிட்டு மதுரவாயலுக்கு அழைச்சிட்டு வந்தேன். வர வழியில் மதுரவாயல் சர்வீஸ் ரோடுக்கு வந்த உடனே எனக்கு பைக் ஓட்ட கற்றுத்தரீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அவங்க பார்க்க ரொம்ப அழகாக இருந்ததால் நானும் உங்களுக்கு கற்றுத்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நான் வந்து பைக் ஓட்ட சொன்னேன். அவங்களும் பைக் ஓட்டும் போது நான் அவங்களுக்கு பின்னால் உட்காந்து அவங்கள நெருக்கமாக அவங்களுக்கு பைக் ஓட்ட கற்றுக் கொடுத்தேன். அப்போ அவங்களுக்கும் எனக்கும் அவங்களுக்குள்ள ஒரு நெருக்கம் ஏற்பட்டுச்சு. அப்போ அந்த பெண் வந்து என்ன அடையாளம் பட்டு ஸ்ரீவாரி மண்டபத்துக்கு பின்னாடி போகலாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போனேன். இதுக்கு முன்னாடி நான் அந்த இடத்துக்கு நான் போனதே கிடையாது. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த இடத்துக்கு போகிறேன். அங்கே போன பிறகு அந்த பெண் வந்து நம்ம ரெண்டு பேரும் உல்லாசமாக இருக்கலாமான்னு கேட்டாங்க. நானும் அதுக்கு சம்மதம் தெரிவித்தேன். அதன் பிறகு அந்த பெண்ணும் நானும் சம்மதத்தோடு நாங்கள் ரெண்டு பேரும் உடலுறவு வச்சுக்கிட்டோம். அதன் பிறகு என்னை வந்து என்னுடைய வீட்டில் கொண்டு விட்டுடு அப்படின்னு சொன்னாங்க. நானும் சரின்னு சொன்னேன். கிளம்பும்போது அந்த பெண் என்கிட்ட வந்து ஒரு 40,000 ரூபா பணம் கொடுன்னு கேட்டாங்க. நான் அதிர்ச்சி ஆகிட்டேன். 40,000 ரூபா என்கிட்ட ஏது பணம் அப்படின்னு நான் சொன்னேன். உடனே அந்த பெண் வந்து அப்போ என்கிட்ட நீ சந்தோஷமாக இருந்தல்ல, எனக்கு நீ பணத்தை கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், நானாக உன்னை வந்து கூட்டிகிட்டு வந்தேன், நீ தான் என்னை நீங்கள் கூட்டிகிட்டு வந்த. என்கிட்ட 40,000 ரூபா இருந்தால் நான் ஏன் வந்து மெட்ராஸில் வந்து வண்டியை ஓட்ட போகிறேன்? ஊரில் ஏதாவது ஒரு பழப்பை பார்த்துருக்க மாட்டேனா? ஏன் நானே டெய்லி 100க்கும் 50க்கும் 100க்கும் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். ஏன் என் சாப்பாடுக்கே வழி இல்லாமல் இருக்கேன், என்கிட்ட போய்ட்டு 40,000 ரூபா கேட்குறியா அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்கிட்ட சொன்னேன்.
அந்த பெண்ணு எவ்வளோ முறை கேட்டு பார்த்துச்சு, என்கிட்ட காசே இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். சரி, என்னை கொண்டு வீட்டில் கொண்டு விட்டுட்டுன்னு சொல்லிச்சு. நானும் சரின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை அழைச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன். அப்போ வர வழியிலே அந்த பெண்ணு அவருடைய கணவனுக்கு என்ன மெசேஜ் அனுப்பிச்சாலோ எனக்கு தெரியல. ஆனால் நான் வீட்டுக்கு வந்த உடனே அவருடைய கணவனும் அவருடைய நண்பர்களும் சேர்ந்து என்னை சரமாரியாக தாக்குனாங்க. தாக்கிட்டு இப்போ என்னை வேளச்சேரிக்கு அழைச்சிட்டு வந்து Velachery police station, sorry Vanagaram police ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வந்து இந்த மாதிரி எங்கள் மேலே வந்து பாலியல் வன்கொடுமை புகார் கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த பெண்ணுடைய சம்மதத்தோடு தான் அந்த பெண்ணோட நான் வந்து உடலுறவு வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவகுமார், ரேபிடோ ஓட்டுநர் சிவகுமார் வந்து போலீஸார்கிட்ட வாக்குமூலமாக கொடுக்குறாரு. இதை கேட்டதுமே போலீஸார் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அந்த பெண் சொல்கிறது உண்மையா, இந்த பையன் சொல்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு தற்போது இரு தரப்புடைய வாக்குமூலத்தையும் கேட்டு இது தொடர்பாக தற்போது போலீஸார் விசாரணை செஞ்சுட்டு வராங்க. அதே சமயத்தில் அந்த ரேபிடோ ஓட்டுநர் சிவகுமார்கிட்டையும் போலீஸார் வந்து வார்ன் பண்ணியிருக்காங்க. நீ எதுக்காக அந்த பெண்ணு கேட்கும்போது உன் நம்பரை கொடுத்த, உன் வேலை என்ன, பிக்கப் பண்ணணும், ட்ராப் பண்ணணும், அதை மட்டும் நீ செஞ்சிருக்கலாமே, அதையே நீ செய்யலை. அதே மாதிரி அந்த பெண்ணே உன்னை வந்து உடலுறவுக்கு கூப்பிட்டு உல்லாசமாக இருக்க கூப்பிட்டாலும் கூட நீ ஏன் போன, நீயே பொழப்புக்காக இந்த வேலையை பார்த்துட்டு இருக்க, எதுக்காக நீ போன அப்படின்னு சொல்லிட்டு இதில் உன் மேலே தான் அதிகமான தவறுகள் இருக்குது. ஒருவேளை அந்த பெண் உன்னை கூப்பிட்டுச்சு அப்படிங்கிறத நிரூபணம் ஆகலைன்னா உன் மேலே கண்டிப்பாக வந்து போலீஸ் பாலியல் வன்கொடுமை கேஸ் ஃபைல் ஆகி நீ தான் ஜெயிலுக்கு போவ, உன் வாழ்க்கை தான் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. தற்போது யார் சொன்னது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இது தொடர்பாக போலீஸார் விசாரணையும் செஞ்சுட்டு வராங்க. போலீஸாருடைய விசாரணையில் தான் யார் உண்மையான குற்றவாளி அப்படிங்கிறது தெரிய வரும். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.